Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா வத்தல் குழம்பு. வத்த குழம்பு வேறு, வத்தல் குழம்பு வேறு. ஸோ இது வந்து வத்தல் வச்சு சேர்த்து சுண்டக்காய் வத்தலையும் மணத்தக்காளி வத்தலையும் வச்சு செய்யக்கூடிய ஒரு வத்தல் குழம்பு. இந்த டிஷ்ஷோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த வத்தல் குழம்புக்குன்னு ஒரு பொடி. நார்மலாக எல்லா வீட்டில் என்ன பண்ணுவாங்க, சாம்பார் பொடியை வச்சு இல்லைன்னா காரம் தனியாத்தூள் மிளகாத்தூளை வச்சு வத்த குழம்பு வச்சுருவாங்க. பட் இது வந்து வத்த குழம்புக்குன்னு இருக்கக்கூடிய ஸ்பெஷல் பொடி. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அதனால் இந்த ரெக்வஸ்ட் பண்ணனால இந்த டிஷ்ஷு. வாங்க, அந்த வத்தல் குழம்புக்கு தேவையான பொடியும் அந்த பொடியை வச்சு ஒரு வத்தல் குழம்பும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இந்த டிஷ்ஷு ஃபுல்லாகவே நல்லெண்ணெய் தான். நான் ஒரு ட்ராப் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். என்கிட்ட பெருங்காயம் வச்சுருக்கேன், கட்டி பெருங்காயம். கட்டி பெருங்காயத்தை இதில் வைக்கிறேன். இந்த பெருங்காயம் இந்த எண்ணெயில் ரோஸ்ட் ஆகட்டும். நான் 2 சிறு துண்டு பெருங்காயம் வச்சுருக்கேன். இந்த பெருங்காயத்தை இந்த எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. பார்த்தீங்கன்னா நம்மளோட பெருங்காயம் நல்லா பொரிஞ்செடுத்து இந்த பெருங்காயத்தை எடுத்துறேன். நான் எல்லாமே இந்த ஸ்பூனு தான் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். ஸ்பூன் கணக்கில், இந்த டேபிள் ஸ்பூன் கணக்கில் தான் நான் எடுத்திருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. லோ ஃப்ளேமில் இதை வருங்க. 4 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் கடுகு. நான் வந்து ஒரு 8 குண்டு மிளகாயும் 2 பேடிகை சில்லியும் வச்சுருக்கேன். இது வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மிளகா வத்தலை நீங்கள் சேர்த்துங்க. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போது நம்ம நல்லா வறுத்தாச்சு. இந்த வறுத்தது எல்லாத்தையும் நான் இந்த ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன்.
இப்போது இது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். வந்ததுக்கப்புறம் நல்லா ஃபைனாக ஒரு பவுடராக திரித்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வறுத்தது ரூம் டெம்பரேச்சர் வந்துடுது. நான் அந்த மிளகா வத்தல் இருந்த காம்பெல்லாம் எடுத்துட்டேன். முதல்ல கீழே மிளகா வத்தலை சேர்த்துக்குங்க. மிளகா வத்தல், பெருங்காயம் அதெல்லாம் கீழே சேர்த்துக்கங்க. அதுக்கு மேலே இந்த ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதை நல்லா ஃபைன் பொடியாக திரிச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஃபைன் பொடியாக திரிச்சு வச்சுங்க. இந்த மாதிரி நல்லா ஃபைன் பொடியாக, இந்த மாதிரி ஃபைன் பொடியாக திரிச்சு வச்சுங்க. நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் புளியை வெந்நீரில் போட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி கப்பி எது இல்லாமல் வச்சுட்டுருக்கேன். புளித்தண்ணி ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வத்தல் குழம்புக்கு தேவையான பொடி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். வாங்க இப்போது டேரெக்டாக kitchen இல் போய் வத்தல் குழம்பு செஞ்சிடும். நம்ம அந்த வத்தல் குழம்புக்கு வறுத்த அதே கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். இப்போ வச்சா கடாய் சுட்டுடுது. நான் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நார்மலாக அது மாதிரி வத்தல் குழம்பு வத்த குழம்புக்கெலாம் வந்து எண்ணெய் கொஞ்சம் கூட இருக்கிறது தான் ரிசர்வேட்டிவே. ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் நல்லெண்ணெய். எண்ணெய் சுடட்டும். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டெடுத்து நான் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். கடுகு கிராக்கில் ஆகட்டும். நான் ஸ்டவ் வந்து இப்போ ஸ்லோ பண்ணிடுறேன். கடுகு நல்லா கிராக்கில் ஆகட்டும். நம்மளோட கடுகு நல்லா கிராக்கில் ஆகுது. நான் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 4 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இதுலேயே 1 டீஸ்பூன் மணத்தக்காளி வத்தல். இந்த மணத்தக்காளி வத்தலில் உப்பு போடலை, உப்பு இல்லாத மணத்தக்காளி வத்தல். 1 டீஸ்பூன் சுண்டக்காய் வத்தல், இதுவும் உப்பு போடாது.
உப்பு போட்டதும் சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் உப்பு போட்டதை சேர்த்திங்கன்னா இந்த டிஷ்ஷுக்கு உப்பு சேர்க்கும்போது பார்த்து சேர்த்துக்கணும். இதில் நான் ஃப்ளேமை ஸ்லோவாக வச்சுட்டுருக்கேன். நம்மள அரைச்ச பொடி நான் வந்து 1 கும்பலாக ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்மளோட புளி கரைச்சல் இருக்குல்ல, இந்த புளி கரைச்சலை சேர்த்துருங்க. இன்னொரு அரை டம்ளர் தண்ணி, இன்னொரு ஒரு டம்ளர் தண்ணி. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான நான் 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஃபைனலாக டேஸ்ட் பார்த்து சேர்த்துக்கிறேன். இப்போது ஃப்ளேம் இன்க்ரீஸ் பண்ணுறேன். இது வந்து நல்லா ஒரு 10-15 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். கொதி வந்து நல்லா ரெடியூஸ் ஆகும். ரெடியூஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அடுத்தது இந்த ஸ்டேஜில் ஒரு சிறு துண்டு வெல்லம் போடுறேன். எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சிறு துண்டு வெல்லம். ஒரு மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் cook பண்ணு. நம்ம போட்ட எண்ணெய் மேலே பரண்டு வரணும், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் cook பண்ணு. நடுவில் ஒரு வாட்டி கிளறி விட்டுருங்க. இப்போ மூடி போடாதீங்க. இது இன்னும் நல்லா ரெடியூஸ் ஆகும். அது வரைக்கும் நல்லா கொதி விடுங்க.
பார்த்தீங்களா நம்மளோட வத்த குழம்பு இந்த அளவுக்கு வச்சுருந்தோம். கொதிச்சு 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 நல்லா வற்றி இந்த அளவுக்கு நல்லா திக்காக நம்ம விட்ட எண்ணெய் நல்லா பிரண்டு வருது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மேலே வந்து ஒரு மாதிரி இந்த ஷைனிங் கிளேஸாக இருக்குது பாருங்கள். அதுதான் அந்த எண்ணெய் பிரண்டு வர்றது. சைட்லலாம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸ்பெஷலாக ஒரு பொடி பண்ணி அந்த பொடியை வச்சு நம்ம செஞ்சது. ஸோ நம்மளோட வத்தல் குழம்பு தயார். நம்ம ஸ்பெஷலாக வத்தல் குழம்பு பொடி பண்ணி அந்த பொடியை வச்சு செஞ்ச ஒரு வத்தல் குழம்பு, சுண்டக்காய் வத்தலும் மணத்தக்காளி வத்தலும் செஞ்ச ஒரு குழம்பு. ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. இது ஒரு no onion no garlic recipe. So எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சாலும் அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.